திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் மக்களுக்கு தேவையான மக்களுடைய நலன் சார்ந்த, குறிப்பாக படிக்கிற மாணவர்களுடைய நலன் சார்ந்த ஒரு முக்கியமான பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார். நமது மாநிலத்திற்கு வரவேண்டிய கல்வி நிதி வராமல் இருக்கிறது. அரசியல் காரணங்களுக்காக மோடி அரசாங்கம் இதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இது ஒரு ஃபெடரல் செட்டப். மத்திய அரசு மட்டுமே இந்த தேசத்தை ஆளவில்லை, மாநில அரசும் சேர்ந்துதான் ஆளுகிறது. கூட்டாட்சி தத்துவம் என்பது சம அதிகாரம் உடையது. ஆனால் அந்த அதிகாரத்தை நீங்கள் மீறுகிறீர்கள். தமிழகத்திற்கு வரவேண்டிய நிதியை தடுக்கிறீர்கள். தமிழில் ஒரு பழமொழி உண்டு, எரியிற நெருப்பை அணைக்கணும்னா கொல்லிக்கட்டையை வெளியில் இழுத்துங்கன்னு சொல்லுவாங்க. கொல்லிக்கட்டையை வெளியில் இழுத்துக்கிட்டா அரிசி கொதிக்காது. அதை மையமாக வைத்து மோடி அரசாங்கம் இந்த தவறை செய்கிறார்கள். தமிழகத்திற்கு தர வேண்டிய கல்வி நிதியை இரண்டாண்டு காலமாக கொடுக்காமல் இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் பலமுறை பேசியாகிவிட்டது. எங்களுடைய சட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்கிறார்கள். முதலமைச்சர் பல முக்கியமான கூட்டங்களிலே இதை சொல்லி இருக்கிறார். ஆனால் இவ்வளவு இருந்தும் நம்முடைய நலன் புறக்கணிக்கப்படுகிறது, நம்முடைய உரிமை மீறப்படுகிறது. எனவே அந்த கோபத்தில்தான் இன்றைக்கு சசிகாந்த் செந்தில் அவர்கள் இந்த உண்ணாநிலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்றோடு நான்காவது நாள். அவர் உடல்நிலை மோசமடைந்திருக்கிறது, மிகவும் சோர்வாக இருக்கிறார். நான் சென்ற நேரத்தில்தான் தலைவர் ராகுல் காந்தி அவரோடு தொலைபேசியில் பேசினார். மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் பேசினார்கள். கே சி வேணுகோபால் அவர்கள் பேசினார்கள். தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர் கார்கே கிரீஷ் அவர்கள் பேசினார்கள். பலரும் அவரிடம் பேசி உங்களுடைய முயற்சி பாராட்டத்தக்கது, ஆனாலும் இதற்கு மேல் இதை நீடிக்க வேண்டாம், நீங்கள் தயவு செய்து உங்களுடைய போராட்டத்தை பின்வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் சசிகாந்த் செந்தில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார். நான் கடைசி வரை இந்த போராட்டத்தை தொடருவேன் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். என்னுடைய சொந்த கருத்து கூட, அவர் இந்த போராட்டம், அவருடைய போராட்டம் மக்களிடம் சென்றிருக்கிறது. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் கூட முக்கியமான ஊடகங்களெல்லாம் இந்த செய்தியை பரப்பியிருக்கிறார்கள். ஒரு நல்ல நோக்கம் மக்களிடம் அது எடுபட்டு இருக்கிறது, சென்று சேர்ந்திருக்கிறது. எனவே அவர் தன்னுடைய போராட்டத்தை கைவிட்டு விடலாம் என்பது என்னுடைய கருத்து. நானும் அதை சொன்னேன். ஆனால் தோழர் சசிகாந்த் அவர்கள் மிக உறுதியாக இருக்கிறார். திரும்பவும் இன்று மாலை காங்கிரஸ் தலைவர்கள் அவரோடு பேச இருக்கிறார்கள். பேசிய பிறகு ஒரு முடிவிற்கு வரலாம்.
சார், முதல்வர் வந்து சார் முதல்வர் வந்து சுற்றுப்பயணம் முதல்வர் வந்து சுற்றுப்பயணம் வந்து சுற்றுலா பயணம் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
தமிழக
எல்லா நல்ல நோக்கங்களையும் கொச்சைப்படுத்துகிறவர்கள் உண்டு. எனவே இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. முதலமைச்சர் தன்னால் முடிந்ததை செய்கிறார். இந்த மாநிலம் தொழில்துறையில் வளர வேண்டும் என்று விரும்புகிறார். அந்நிய மூலதனமும் அந்நிய தொழில்நுட்பமும் வந்தால்தான் ஒரு மாநிலம் முன்னேற முடியும். எந்த காலத்திலும் முதலமைச்சர் மாநிலுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்ததில்லை. ஆனால் அன்புமணியை போன்றவர்கள் இதை ஆதரிக்க முடியவில்லை என்றாலும் கூட கொச்சைப்படுத்தாமல் இருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
சார், மூப்பனார் அவர்கள் அன்றைக்கே வந்து முதலமைச்சர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆனால் சில சக்திகள் தமிழகத்தில் அதை தடுத்து நிறுத்திடுச்சுன்னு சொல்லி மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
நிர்மலா சீதாராமனோ பாரதிய ஜனதா கட்சியோ தலைவர் மூப்பனாரை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லாதவர்கள். அவர்கள் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. மூப்பனார் மீது அளவிடற்கரிய பற்று வைத்திருக்கிற நாங்களோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ இதை பற்றி நாங்கள் எந்த விதமான கருத்தையும் சொல்லவில்லை. அது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த விஷயம். பல கருத்துகள் அதிலே இருக்கலாம். ஆனால் அதை சொல்வதற்கு பாரதிய ஜனதா ஏற்ற கட்சி அல்ல. நிர்மலா சீதாராமன் ஏற்ற நபர் அல்ல.
ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் தான் அதிமுக இருப்பதில் என்ன தவறுன்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் இளம் எல்முருகன் வந்து பேசியிருக்காரு. அது
ஆர்எஸ்எஸ்ஸின் கட்டுப்பாட்டில் இல்லை. ஆர்எஸ்எஸ் கொடியவே கூட அதிமுக கொடியோடு சேர்ந்து ஏற்றிக்கலாம். யார் போய் தடுக்க முடியும்? நாளைக்கு எடப்பாடி இந்த ரெண்டு கொடியும் சேர்ந்து தான் பறக்கும்னு சொன்னால் என்ன செய்வீங்க? ஏன் ஆர்எஸ்எஸ் கூடாது என்று சொன்னால் ஒரு சிலர் கேட்கிறார்கள், ஏன் ஆர்எஸ்எஸ் கூடாது, ஏன் ஆர்எஸ்எஸ் கூடாதுங்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் ஏன் கூடாதுன்னு சொன்னால், ஆர்எஸ்எஸ் மக்களை ஜாதி ரீதியாக பிரிக்கிறது, மத ரீதியாக பிரிக்கிறது. இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பொழுது அந்த போராட்டத்தில் ஆர்எஸ்எஸ் பங்கு கொள்ளாத ஒரு அரசியல் இயக்கம்.
அன்னைக்கு எல்லாரும் பங்கெடுத்துக்கிட்டாங்க. பொது உடைமை கட்சிகள் பங்கெடுத்து கொண்டார்கள், திராவிட இயக்கம் பங்கெடுத்து கொண்டது, சோஷலிஸ்டுகள் பங்கெடுத்து கொண்டார்கள், காங்கிரஸ் தலைமையேற்று நடத்தியது. ஆனால் ஆர்எஸ்எஸ் மட்டுமே, ஆர்எஸ்எஸ்ஸினுடைய தலைவர்களோ ஏன் வாஜ்பாய் கூட அரை மணி நேரம் கூட சிறையில் இருந்தவர் கிடையாது சுதந்திர போராட்டத்தில். அத்வானி சிறையில் இருந்தவர் கிடையாது, மோடி இருந்தவர் கிடையாது, அமித்ஷா இருந்தவர் கிடையாது. எனவேதான் நாங்கள் சொல்லுகிறோம், இந்த தேசத்தினுடைய சுதந்திர போராட்டத்தில் கூட பங்கெடுத்து கொள்ளாத ஒரு எதிர் சக்திகள் அவர்கள். எனவே ஆர்எஸ்எஸ்ஐ மக்கள் வெறுக்கிறார்கள், மக்கள் ஒதுக்கி வைக்கிறார்கள்.